Hi friends, milk sweet விரும்பி சாப்பிட்றவங்க இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம், என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது நல்லா பாதி அளவு சுண்டுற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும், பிடிச்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த ஓரங்கள்லாம் நல்லா அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ, இல்லைன்னா கருப்பாய் கருகிரும். இந்த அளவுக்கு பாதியாக சுண்டி வந்ததுக்கப்புறம் அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். சர்க்கரை கரைந்ததுக்கப்புறம் கால் மூடி லெமன் வச்சுருக்கேன், அதை புழிஞ்சு விட்டுக்குவோம். நிறைய புழிஞ்சிடக்கூடாது, கால் மூடி போதும் அரை லிட்டர் பாலுக்கு. நிறைய புழிஞ்சிட்டா புளிச்சிரும், அதனால் கால் மூடி மட்டும் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பிடிச்சிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸி. ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் நெய் சேர்த்தா, அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்குவோம். நான் அரை லிட்டர் பாலில் தான் செய்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதே மாதிரி அளவை கூட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் வரும் சட்டியில். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் நெய்யோ இல்லை வாசம் இல்லாத எண்ணெயோ தடவிட்டு அதில் வந்து எடுத்து வச்சுருவோம். அதை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் ஷேப் கிடைக்கும். அதனால் நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு பாத்திரத்தை எடுத்து அமுக்கி வச்சுக்கோங்க நல்லா. அப்போ தான் ஷேப் கிடைக்கும். அதை வந்து அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு தேவையான ஷேப்பில் வெட்டிக்கலாம். இது மேலே நட்ஸ் ஏதாவது தூவி விட்டுக்கலாம்.
உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ தூவி விட்டுக்கலாம். சூப்பரான kalakand ரெடி ஆயிடுச்சு. இந்த மில்க் ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. சாஃப்டாகவும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.